முத்தையன்கட்டு குளத்தில் நேற்று அதிகாலையிலே ஒரு குடும்பஸ்தர் ராணுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு முன்தினம் நான்கு ஐந்து பேர் முத்தையங்கட்டில் இருக்கிற இராணுவ முகாமுக்குள்ளே அவர்களாலே அழைத்து செல்லப்பட்டு நால்வர் அங்கிருந்து தப்பிண பிறகு ஒருவர் காணாமல் போயிருந்ததாகவும் அவருடைய உடல்தான் அப்படியாக குளத்திலே வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது அவை நுழைய வந்தவர்களிடத்திலேருந்து அறிந்த விவரங்களின்படி மிக மோசமாக ராணுவத்தினர் தங்களை தாக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள் அப்படியாக தாக்கப்பட்டு ராணுவத்தினாலே அடித்துக் கொல்லப்பட்டு வருகிற தான் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது ஆகையினாலே நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக உடனடியான விசாரணை செய்யப்பட வேண்டும் உடனடியாக இவர்கள் பொறுப்பாளர்கள் கைது செய்து சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறியிருந்தோம் நேற்று பின்னேறமே சிலர் ராணுவ வீரர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு அதை மூன்று பேர் உலாக்க மறியலிலே வைக்கப்பட்டுட்டார்கள் என்று அறிய கிடக்கிறது பொது சார்ந்த நடவடிக்கையை எந்த விதமான தலையீடும் இல்லாமல் செய்ய வேண்டும் ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால் ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதில் விசாரணை செய்யப்பட வேண்டும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் இல்லை மிக மோசமாக வடக்கு கிழக்கிலே இராணுவ முகாம்கள் என்ன விதமாக அங்கே வாழ்கிற இருக்கிறவர்கள் அந்த மக்களை உபயோகிக்கிறார்கள் அந்த மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர்களை கொண்டு செய்து முடிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல வன்முறையை பிரிவைக்கிறார்கள் இது நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது சென்மனியிலே மனித புதைகுழு கண்டெடுக்கப்பட்டு ஒரு சிறிய துண்டிலேயே நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்பு எலும்பு கூடுகள் இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன பல வருடங்களுக்கு முன்னதாக ராணுவத்தினராலே மேற்கொள்ளப்பட்ட கொலைகள் இவை என்று எல்லாருக்குமே இப்பொழுது தெரிய வருகிறது இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ராணுவம் தொடர்ச்சியாக வடகிழக்கு நிலை கொண்டிருப்பதனாலும் அதனால ஏற்படுகிற இந்த பாதிப்பையும் நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம் அதே வேளையிலே ஒரு ஆரிய எதிர்ப்பாக ராணுவ பிரசின்னத்துக்கு எதிர்ப்பாக வருகிற வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி வடகிழக்கு முழுவதிலையும் ஒரு கடையடைப்பை நாங்கள் கோருகிறோம் பாரிய அளவிலே எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான அர்த்தால் ஒன்றை கடைபிடிக்குமாறு நாங்கள் சகரத்திலையும் கூறுகிறோம் வர்த்தகர்கள் கூட இதில் எங்களோடு சேர்ந்து இயங்க வேண்டும் அவர்களுக்கு ஏற்படுகிற நட்டங்களை பற்றி தெரியுமானால் எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுகிற இந்த பாரிய வன்முறை பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களை கருத்திலே கொண்டு சகல நடவடிக்கைகளும் பதினைந்தாம் தேதி கைவிடப்பட்டு வடகிழக்கு முற்று முழுதாக முடங்கப்படுவதற்கு நாங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாள் நிற்கிறோம் மற்ற அரசியல் கட்சிகள் சிவில் சமூக பிரதிநிதிகள் மக்கள் அமைப்புக்கள் வர்த்தகர்கள் போக்குவரத்துக்கள் இணைத்து அன்றைய தினம் முடங்கப்பட வேண்டும் என்று எனக்கு தமிழரசு கட்சி சார்பில் நான் மிகவும் பணிவோடு வேண்டுதல் கொடுக்கிறேன்